dhanush எத்தனையோ வெற்றி படங்களை கொடுத்திருக்கார். அதற்கு எத்தனையோ வெற்றிகரமான இயக்குநர்களும் காரணமாக இருக்காங்க. செல்வராகவன், vetrimaaran, பூபதி பாண்டியன், இன்னும் எத்தனையோ இயக்குநர்கள். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜும் இணைந்திருக்கிறார்னு தான் சொல்லணும். ஏன்னா மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நம்ம dhanush நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படம் தான் karnan. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாக்டவுனுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பாராட்டை பெற்றது, வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி படமானது. வழக்கம் போல வந்து mari selvaraj one side game ஆடுறாரு, ஒருதலை பட்சமாக ஒரு குறிப்பிட்ட சாதியை வில்லனா காட்டுறாரு. அது மட்டும் கிடையாது, தேவையில்லாமல் திமுகவை சீண்டுகிறார். அந்த பிரச்சனை நடந்த வருடம், அந்த வருடத்தின் முதல் பாதி, அந்த முதல் பாதி ஆட்சி செய்தது அதிமுக தான். ஆனால் டைட்டில் கார்டில் அந்த வருடத்தின் பிற்பாதி கடைசி அப்படிலாம் போட்டிருப்பாரு, அதாவது திமுகவை சொல்கிற மாதிரி போட்டிருப்பாரு. ஸோ அப்போ உதயநிதி ஸ்டாலின் தலையிட்டு இந்த விஷயத்தை சொல்லி அதை மாற்ற வைத்தார். மற்ற தலைவர்களும் இதை வந்து கண்டித்தார்கள். ஸோ இது தெரியாமல் நடந்துருச்சு அப்படிலாம் சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த சர்ச்சைகள்லாம் அடங்கியது தான் karnan படம். ஸோ இப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, இதே கூட்டணி மீண்டும் எப்போ இணைய போறாங்க அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி மாரி செல்வராஜும் dhanushும் நாங்கள் விரைவில் இணைய போறோம்னு அப்பருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கூட ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி dhanush அவர்கள் என்னுடைய உண்டர்பார் ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை மறுபடியும் நான் ரீஸ்டார்ட் பண்ண போறேன், அதில் முதல் படமாக பண்ணுறது மாரி செல்வராஜோட படம் தான் அப்படிலாம் சொன்னார். அதுவும் பார்த்தீங்கன்னா நடக்காம போயிருச்சு. இதோ இப்போ அந்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்ம மாரி செல்வராஜும் dhanushும் கலந்துக்கிற அந்த பூஜை வீடியோவும் பார்த்தோம். இப்போ விகடன் விருது விழாலையும் பார்த்தீங்கன்னா mari selvaraj தன்னுடைய அடுத்த படம் dhanush சாரோட படம் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்னா, dhanush சாரும் நானும் karnan படத்துக்கு அப்புறம் இணையலான்னு அப்போவே கமிட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இணைய முடியாமல் அந்த ப்ராஜெக்ட் தள்ளி தள்ளி போச்சு. அப்புறம் சில பல காரணங்கள் அது பண்ணாமே இருந்தோம். இதோ இப்போ என்னுடைய அடுத்த படம் dhanush சார் படம், என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய மைல்கல் படமாகவும் இந்த படம் இருக்கும் அப்படின்னு mari selvaraj சொல்லிக்காரு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.